குருவன்கோட்டையில் ரூபாய் இருபது லட்சத்தில் சமுதாய நலக்கூடம் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ அடிக்கல் நாட்டினார். ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டை அங்கன்வாடி மையம் அருகே ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மாயமான்குறிச்சி ஊராட்சி மன்றம் துணைத் தலைவரும் தென்காசி மாவட்டம் காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவருமான குருவன்கோட்டை கண்ணன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் சமுதாய நலக்கூடம் கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வில் மாயமான்குறிச்சி ஊராட்சி மன்றம் தலைவர் பால்தாய், ஆலங்குளம் அமமுக ஒன்றிய செயலாளர் முருகன், மாயமான்குறிச்சி ஊராட்சி செயலாளர் தங்கப்பாண்டி, கோவில் நிர்வாக செயலாளர் கிருஷ்ணன் ஜெயசிங், ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் கணபதி, ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ், அலின், ஆலங்குளம் சேர்மக்கனி, வழக்கறிஞர் சேர்மன், கோவில் நிர்வாகி செல்லப்பா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாயமான்குறிச்சி ஊராட்சி மன்றம் துணைத் தலைவர் கண்ணன் தலைமையில் குருவன்கோட்டை கிராம மக்கள் செய்திருந்தனர்.